ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். JC STAR TV சார்பாகவும் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் ஒரு நன்மையை செய்வார். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். ஒருவேளை நீங்கள் அநேக விதங்களிலே நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். பலவிதமான நெருக்கடிகளுக்கு மத்தியிலே, பல இன்னல்களுக்கு மத்தியிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய கவலைகள், உங்களுடைய வருத்தங்கள், உங்களுடைய பாடுகள் எல்லாவற்றையும் இயேசு அறிந்திருக்கிறார். இந்த உலகத்தில் ஒரு நல்ல தாய் ஸ்தானத்திலே, ஒரு தகப்பன் ஸ்தானத்திலே இயேசு கிறிஸ்து உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் யாரு கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இயேசு கிறிஸ்து உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் வடிக்கிற எல்லா கண்ணீரையும் இந்த உலகம் ஒருவேளை உதாசீனப்படுத்தலாம். ஒருவேளை உங்கள் கண்ணீரை துடைக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதத்தில் நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல தாயை போல, ஒரு நல்ல தகப்பனை போல உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு ஆவலாயிருக்கிறார். நிச்சயமாக உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும். பலரும் பலவிதமான சூழ்நிலையிலே, பலவிதமான நெருக்கடிகளிலே இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த செய்தியை, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில பல விதங்களிலே, பல கோணங்களிலே பலவிதமான நெருக்கடிகள், பல போராட்டங்கள் இருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையினுடைய போராட்டத்தை, ஐயோ என் வாழ்க்கையில இந்த போராட்டம் என்றைக்கு தீரும், எனக்கு ஒரு விடிவு காலம் என்றைக்கு கிடைக்கும், எனக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்காதா என்று ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒருவேளை நீங்கள் காலங்களை கடந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில் இன்னைக்கு அநேகரை பார்த்தீங்கன்னா, அநேகர் வாழ்க்கையில ஏண்டா நம்ம வாழணும், நான் வாழ்ந்தது போதும், நான் மரிக்க போறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் தங்கள் வாழ்க்கையில விரக்தி அடைந்து வாழ்க்கையை வெறுத்து ஏன் வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இன்னைக்கு அநேகர் தள்ளப்பட்ட ஒரு நிலையில் இருப்பதை பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு இந்த நல்ல வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார்.
மகனே, மகளே, நீ கலங்காதே, நிச்சயமாய் உன் கண்ணீர் ஒரு நாள் துடைக்கப்படும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஏனென்று சொன்னால் இயேசு உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். யாரு வேணாலும் இந்த உலகத்துல உங்களை வெறுக்கலாம், மறக்கலாம், கைவிட்டிருக்கலாம். ஆனால் இயேசு உங்களை வெறுக்கலை, இயேசு உங்களை மறக்கலை, இயேசு உங்களை கைவிட மாட்டார் என்று உறுதியாக, நிச்சயமாக, ஆணித்தரமாக நான் சொல்ல முடியும். ஏன்னா என் வாழ்க்கையில எல்லாராலும் நான் மறக்கப்பட்டேன், கைவிடப்பட்டேன். ஆனால் இயேசு என்னை கைவிடலை, இயேசு என்னை இன்று வரைக்கும் மறக்கவில்லை. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை மறக்கலை. உங்களுடைய எல்லா காரியங்களையும், உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்களுடைய கவலை எல்லாத்துக்கும் அவரிடத்துல நிச்சயமாய் பதில் உண்டு. தேவ பிள்ளைகளே, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது பாருங்க, சங்கீதம் 54ஆம் அதிகாரத்துல 7வது வசனம் அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறது. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்களின் நீதியை சரிக்கட்டுதலை கண்டது என்று இங்கே தாவீது சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அருமையான சங்கீத வார்த்தை சொல்லுகிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி. நிச்சயமாய் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கத்தையும் உங்களுடைய தனிப்பட்ட, உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய உறவுகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய சூழ்நிலையில் இருக்கிற எல்லா நெருக்கம், என்ன விதமான நெருக்கமாக இருந்தாலும் சரி, அது வேலையினுடைய நெருக்கமாக இருக்கலாம், உறவுகளுடைய நெருக்கடிகளாக இருக்கலாம், ஒருவேளை பண நெருக்கடியாக இருக்கலாம், ஒருவேளை ஸ்தோத்திரம் வியாதியினுடைய பலவீனத்தினுடைய நெருக்கடிகளாக இருக்கலாம், இல்லை காலகட்டத்தினுடைய நெருக்கங்கள். இன்னைக்கு பல வழிகளிலே பலவிதமான வட்டி கடன்களால் நெருக்கடி இருக்கலாம், வட்டிக்காரர்களால் இன்னைக்கு பல பல ரூபங்களிலே பல சூழ்நிலையிலே வீட்டாரால், வீட்டுக்காரர்களால், உறவினர்களால், நண்பர்களால், ஏன் நம்பின மனிதர்களால் எல்லாம் ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உங்களுக்கு நெருக்கம் இருக்குமானால் கர்த்தர் இந்த நல்ல அருமையான தருணத்துல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நல்ல தருணத்துல கர்த்தர் சொல்லுகிறார், அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்று எழுதுகிறார். நிச்சயமாக உங்களுடைய எல்லா நெருக்கத்தையும் கர்த்தர் நீக்கி போடுவார். தேவ பிள்ளைகளை, இயேசு நிச்சயமாய் உங்கள் நெருக்கத்தை நீக்கி போடுவார். அது எந்த விதமான நெருக்கடியாக இருந்தாலும் சரி, அதான் சொன்னேன், படிப்பாக இருக்கலாம், பதவியா இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல ஒருவேளை நெருக்கடியெல்லாம், இல்லை உங்க குடும்பத்துக்குள்ள நெருக்கடிகள் இருக்கலாம், இல்லை பலவிதமான நபர்களால் நெருக்கடி கொடுக்கப்படலாம், ஸோ பண நெருக்கடியாக இருக்கலாம். இப்படி பல ரூபங்களில பல கோணங்களில எந்த சூழ்நிலையில் நீங்கள் நெருக்கப்பட்டாலும் சரி, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் நெருக்கத்தை நீக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு நீக்கி போடுகிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவர் எல்லா நெருக்கத்தை நீக்கி என்னை விடுவித்தார் என்று எப்படி தாவீது உறுதியாய் சொல்லுகிறாரோ, அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் உங்களுடைய நெருக்கத்தை நீக்கி விட்டாருங்க. நிச்சயமாய் விசுவாசிங்க, நம்புங்க. இயேசு உங்க கூட இருக்கிறார். அவரால் எல்லா நெருக்கத்தையும் மாற்ற முடியும். அவரால் எல்லா சூழ்நிலையும் மாற்ற முடியுங்க. இந்த உலகம் நமக்கு எதிர்நிலையாக இருக்கலாம். நம்முடைய நெருக்கங்கள், நம்முடைய சூழ்நிலைகள், உங்களை சுற்றிலும் பல நெருக்கடிகளுக்கு மத்தியில நீங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் அப்பாற்பட்ட விஷயத்துல கலங்கி கொண்டிருக்கலாம், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம், ஒருவேளை வேதனையோடு துக்கத்தோடு வாழ்க்கையை வெறுத்து கூட இருக்கலாம். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, என் அன்பு தேவ பிள்ளையை உங்களை பார்த்து நான் நல்ல தருணத்தில் சொல்ல, உன்னுடைய எல்லா நெருக்கங்களையும் கர்த்தர் மாற்றுவாருங்க. நிச்சயமாய் உங்க நெருக்கம் மாறும். அது பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும், பண நெருக்கடியாக இருந்தாலும், எந்த விதமான நெருக்கடிகளாக இருந்தாலும், பில்லி சூனியம், மாந்திரிகம், செய்வனை, ஏவல், இப்படிப்பட்ட பிசாசுடைய கிரியைகளுடைய நெருக்கடினால ஒருவேளை மனம் சோர்ந்து போயிருக்கலாம், மனம் தளர்ந்து போயிருக்கலாம், வாழ்க்கை விரக்தி அடைந்து இருக்கலாம். இதையெல்லாம் கர்த்தர் நிச்சயமாய் இந்த நெருக்கங்களை உங்களை விட்டு கர்த்தர் நிச்சயமாய் நீக்குவார். தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதுங்க. நிச்சயமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நெருக்கத்திலிருந்து விடுவிப்பார். நிச்சயமாய் உங்களுடைய சத்துருக்களுடைய கண்களெல்லாம் பார்க்கும், ஐயோ இது எப்படி நடந்துச்சு, இவளுக்கு எப்படி நடந்துச்சு, இவனுக்கு எப்படி நடந்துச்சு, இந்த குடும்பத்துக்கு இது எப்படி நடந்துச்சு என்று சொல்லி ஆச்சரியப்படுகிற அளவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கத்தையும் மாற்றி உங்களுடைய சத்துருக்களுடைய கண்களெல்லாம் கண்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் நெருக்கத்தை நிச்சயமாய் கர்த்தர் மாற்றுவார். தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதங்க, கலங்கி போகாதங்க, மனம் உடைந்து போகாதங்க. தைரியமா இருங்க, திடமனதா இருங்க. இயேசு கிறிஸ்து உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக இயேசு கிறிஸ்து கைவிடவே மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக தீர்மானமாய் சொல்றேன், தீர்க்க தரிசனமாய் சொல்றேன், இயேசு உங்களை விடுவிக்கிறார். இயேசு உங்கள் நெருக்கத்தை நீக்கி விடுகிறார். தேவ பிள்ளைகளே, என் அன்பு தேவ பிள்ளையை, தீர்க்க தரிசனமாக இந்த நல்ல தருணத்தில் சொல்றேன், ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே சொல்றேன், உங்க நெருக்கத்தை கர்த்தர் இப்பொழுதே நீக்கி கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாய் உங்கள் நெருக்கத்தை கர்த்தர் நீக்கிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் உங்கள் நெருக்கங்கள் மாறும். நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். நிச்சயமாய் சுகம் பெறுவீர்கள். நிச்சயமாய் அற்புதத்தை காண்பீர்கள். நிச்சயமாய் அதிசயத்தை காண்பீர்கள். உங்கள் கண்ணீர் நிச்சயம் துடைக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். எல்லா நெருக்கத்தையும் கர்த்தர் நீக்கி உங்களுடைய சத்துருகளுக்கு முன்பாக, உங்களுடைய எதிராளிகளுக்கு முன்பாக, உங்களை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை நிச்சயமாய் நல்ல வாழ்க்கை, ஒரு உன்னதமான உயர்ந்த வாழ்க்கை வாழ வைப்பார். நிச்சயமாய் உங்கள் நெருக்கங்கள் மாறும். ஒன்றுக்கு கவலைப்படாதங்க. இயேசு கைவிடவே மாட்டார் தேவ பிள்ளையே. நிச்சயமாய் இந்த வசனத்தின்படி அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் சத்துருக்களில் நீதி சரி கட்டுதலை காணும். உங்கள் எதிராளிகளை கர்த்தர் சரி கட்டுவாருங்க. உங்களுக்கு எதிராக யாரு செயல்பட்டாலும் கர்த்தர் நீதி வழங்குவார். தேவன் வழங்குகிற நீதியை உங்களுடைய கண்கள் காணும் என்று சொல்லுகிறார். நிச்சயமாய் உங்க எதிராளிகளுக்கு நடக்கிற சம்பவங்களை உங்க சொந்த கண்களால், தேவன் வழங்குகிற நீதியை உங்க சொந்த கண்களால் நீங்கள் காண்பீர்கள். அந்த அளவுக்கு உங்க நெருக்கத்தை மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் உங்களுக்கு நீதி செய்வார். நிச்சயமாய் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில நீதி செய்வாருங்க. நல்லது நடக்கும். நீதி செய்தே தீருவார். நெருக்கத்தை எல்லாம் நீக்கி உங்க வாழ்க்கையில் உங்க சத்துருகளுக்கு நேரிடுகிறதை உங்க கண்களை காணத்தக்கதாய் தேவன் நீதி வழங்குவார். அவர் நீதி உள்ள தெய்வம், பட்சபாதம் இல்லாத தேவன். அவர் உங்களுக்காக நீதி செய்கிறவர். அவர் உங்களுக்காக பரிந்து பேசுகிறவர். உங்களுக்கு நிச்சயமாய் நன்மை செய்வார், கைவிடவே மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நெருக்கத்தை கண்டு சோர்ந்து விடாதுங்க. நெருக்கத்தை நீக்கி போடுகிற கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் நெருக்கம் முற்றிலும் நீங்கும். உங்களை கைவிட மாட்டார். சோர்ந்து போகாதுங்க. சந்தோஷமாயிருங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. கர்த்தரை மாத்திரம், இயேசுவை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக உங்கள் நெருக்கம் மாறிவிட்டது. ஆமென். God bless you.